வணக்கம். செந்தணலின் பிரதான செய்திகள். விரிவான செய்திகளுக்கு முன் தலைப்புச் செய்திகள்.
மாவீரர் துயிலும் இல்லத்தில் சிரமதான பணிகள். வித்தியா படுகொலை குற்றவாளி சுவிஸ்குமாரின் மேன்முறையீடு நீதிமன்றம் வழங்கவுள்ள தீர்ப்பு. பாடசாலைகளுக்கு நாளை முதல் விடுமுறை. என்றும் குறைவடைந்த தங்கத்தின் விலை. ஆசிரியர்கள் பணிப்புறக்கணிப்பு போராட்டத்தில் குதிக்கப் போவதாக எச்சரிக்கை. செவ்வந்திக்கு உதவிய நபரிடமிருந்து 12 தோட்டாக்கள் மீட்பு. இராணுவத்தில் இருந்து தப்பி ஓடியவர் ஐஸ் போதைப்பொருளுடன் கைது. இலங்கையில் ஏற்பட்ட பெரும் சோகம், ஒரே குடும்பத்தைச் சேர்ந்த 5 பேர் பலி. JK பாயின் தொலைபேசியில் கண்டுபிடிக்கப்பட்ட புகைப்படங்கள், அம்பலமான மொரீசியஸ் கடவுச்சீட்டு பின்னணி. கைதான அதிபர் பின்னணி குறித்து வெளியாகும் அதிர்ச்சி தகவல்கள். கைதிகளால் நிரம்பி வழியும் சிறைச்சாலைகள். மனைவியின் கத்திக்குத்தில் படுகாயமடைந்த கணவனான சிவில் பாதுகாப்பு அதிகாரி. வீடொன்றில் சடலமாக கிடந்த அமெரிக்க பெண் தொடரும் விசாரணைகள். பிலிப்பைன்ஸை தாக்கும் கொடூர புயல், 100க்கும் மேற்பட்டோர் பலி. கனடா விசா விண்ணப்பதாரர்களுக்கு வெளியான முக்கிய தகவல்.
தொடர்வன விரிவான செய்திகள்.
துணுக்காய் ஆலங்குளம் மாவீர துயிலும் இல்லத்தில் நேற்றைய தினம் மாவீரர் நாளை முன்னிட்டு சிரமதான பணி ஆரம்பித்து வைக்கப்பட்டுள்ளது. மாவீரர் நினைவேந்தல் ஏற்பாட்டுக் குழுவால் குறித்த சிரமதான பணி நேற்று முன்னெடுக்கப்பட்டுள்ளது. இதன்போது மாவீரர்களின் நினைவாக மலத்தூவி சுடரேற்றி அஞ்சலி செலுத்தப்பட்ட நிலையில் இந்த சிரமதானம் ஆரம்பித்து வைக்கப்பட்டுள்ளதாக தெரிய வருகிறது. 2015ஆம் ஆண்டு பெரும் பரபரப்பை ஏற்படுத்திய யாழ்ப்பாணத்தின் பாடசாலை மாணவி சிவலோகநாதன் வித்யா கடத்தப்பட்டு கொலை செய்யப்பட்ட வழக்கில் மரண தண்டனை விதிக்கப்பட்ட பிரதிவாதிகள் தாக்கல் செய்த மேன்முறையீட்டு மனுவின் விசாரணை இன்று நிறைவடைந்துள்ளது. தொடர்புடைய குற்றச்சாட்டுகளுக்காக குற்றவாளி என்று நிரூபிக்கப்பட்டு மரண தண்டனை விதிக்கப்பட்ட சுவிஸ்குமார் உள்ளிட்ட பிரதிவாதிகள் தாக்கல் செய்த மேன்முறையீட்டு மனுவின் விசாரணை முடிவடைந்துள்ளது. அதன்படி மனுவின் விசாரணை தொடர்பான தீர்ப்பை உயர்நீதிமன்றம் ஒத்திவைப்பு செய்துள்ளது. இந்த மனுவின் விசாரணை தலைமை நீதிபதி பிரித்தி பத்மன் சூரசேன தலைமையிலான 5 பேர் கொண்ட உயர் நீதிமன்ற அமர்வு முன்பாக இடம்பெற்றுள்ளது. அனைத்து அரசு மற்றும் அரசு அங்கீகாரம் பெற்ற தனியார் பாடசாலைகளுக்கான மூன்றாம் தவணை முதலாம் கட்டத்துக்கான விடுமுறை குறித்து அறிவிப்பு வெளியாகியுள்ளது. மேற்படி பாடசாலைகளுக்கான 2025ஆம் ஆண்டு மூன்றாம் தவணை முடிவடைந்து மீண்டும் தொடங்குவதற்கான தேதிகளை கல்வி அமைச்சு வெளியிட்டுள்ளது. அதன்படி அனைத்து அரசு பாடசாலைகளுக்கு மூன்றாம் தவணையின் முதலாம் கட்டம் நாளைய தினம் முடிவடைகிறது. இதேவேளை சிங்கள மற்றும் தமிழ் பாடசாலைகளுக்கு மூன்றாம் தவணையின் இரண்டாம் கட்டம் டிசம்பர் 8ஆம் தேதி ஆரம்பமாகும். முஸ்லிம் பாடசாலைகளுக்கு மூன்றாம் தவணையின் இரண்டாம் கட்டம் நவம்பர் 24ஆம் தேதி திங்கட்கிழமை ஆரம்பிக்கப்பட உள்ளதாக தகவல் வெளியாகியுள்ளது.
கடந்த 2 நாட்களாக சீராக காணப்பட்ட தங்கத்தின் விலை இன்று சற்று குறைவடைந்துள்ளது. இன்றைய தங்க நிலவரத்தின்படி ஒரு அவுன்ஸ் தங்கத்தின் விலை 12,15,141 ரூபாவாக காணப்பட்டுள்ளது. அத்துடன் 24 கரட் தங்கம் கிராம் 42,870 ரூபாவாக பதிவாகியுள்ள நிலையில் 24 கரட் தங்க பவுன் 3,42,950 ரூபாவாக பதிவாகியுள்ளது. ஆசிரியர் பணிப்புறக்கணிப்பு போராட்டத்தில் குதிக்கப் போவதாக எச்சரிக்கை விடுத்துள்ளனர். புதிய கல்வி சீர்திருத்தம் மற்றும் பாடசாலை நேரத்தை பிற்பகல் 2 மணி வரை நீடிக்கும் அரசாங்கத்தின் இறுதி முடிவு என்பன தொடர்பில் நாளைய தினத்துக்கு முன் கல்வி தொழிற்சங்கங்களுக்கு தகவல் வழங்குமாறு இலங்கை ஆசிரியர் சங்கத்தின் பொதுச் செயலாளர் ஜோசப் ஸ்டாலின் கோரிக்கை விடுத்துள்ளார். அரசின் தீர்மானத்துக்கு சாதகமான பதில் கிடைக்காவிட்டால் டிசம்பர் மாதம் முதல் வாரத்தில் பணிப்புறக்கணிப்பு நடத்த தீர்மானிக்கப்பட்டுள்ளதாக அவர் குறிப்பிட்டார். கனேமுல்ல சஞ்சீவ கொலையின் சந்தேக நபரான இசாரா செவ்வந்தி இந்தியாவுக்கு தப்பிச் செல்ல படகுகளை வழங்கிய நபரிடம் மேற்கொள்ளப்பட்ட விசாரணையில் மேலும் 12 தோட்டாக்கள் கண்டுபிடிக்கப்பட்டதாக கொழும்பு குற்றப்பிரிவு தெரிவித்துள்ளது. மன்னார் வெள்ளங்குளத்தில் உள்ள ஒரு பண்ணையில் மறைத்து வைக்கப்பட்டிருந்த நிலையில் குறித்த தோட்டாக்கள் கண்டுபிடிக்கப்பட்டுள்ளன. இதேவேளை இசாரா செவ்வந்தி தப்பிச் செல்ல உதவிய குற்றச்சாட்டில் இதுவரையில் 13 பேர் கைது செய்யப்பட்டுள்ளதாக மூத்த காவல்துறை அதிகாரி ஒருவரை மேற்கோள் காட்டி தென்னிலங்கை ஊடகம் ஒன்று செய்தி வெளியிட்டுள்ளது. குறித்த 13 சந்தேக நபர்களுக்குள் முன்னாள் விடுதலை புலிகள் அமைப்பின் உறுப்பினர் ஒருவரும் உள்ளடங்குவதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. விடுதலை புலிகள் அமைப்பால் பயன்படுத்தப்பட்ட 2 மைக்ரோ வகை துப்பாக்கிகள் இதற்கு முன் கண்டுபிடிக்கப்பட்டதாகவும் அவற்றுக்கான 12 தோட்டாக்கள் இவ்வாறு இன்று கண்டுபிடிக்கப்பட்டதாகவும் தெரிவிக்கப்பட்டுள்ளமை குறிப்பிடத்தக்கது. மட்டக்களப்பு ஏறாவூர் பகுதியில் இராணுவத்தில் இருந்து விடுமுறையில் வீடு வந்து மீண்டும் கடமைக்கு திரும்பாது 2 வருடமாக தலைமறைவாகி இருந்த போதைப்பொருள் வியாபாரத்தில் ஈடுபட்டு வந்த இராணுவத்தைச் சேர்ந்த கோப்ரல் ஒருவரை போலீசார் கைது செய்தனர். குறித்த நபர் 5 கிராம் 410 மில்லி கிராம் ஐஸ் போதைப்பொருளுடன் நேற்று கைது செய்யப்பட்டதோடு இராணுவ சீருடை ஒன்றை மீட்டுள்ளதாக ஏறாவூர் போலீசார் தெரிவித்தனர். மாவட்ட புலனாய்வு பிரிவுக்கு கிடைத்த தகவல் ஒன்றை தொடர்ந்து இந்த சந்தேக நபர் கைது செய்யப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. சிலாவ முன்னேற்றரம் ஆலயத்துக்கு சென்ற நிலையில் தெதுரோயாவில் குளிக்கச் சென்றபோது உயிரிழந்தவர்கள் தொடர்பான தகவல் வெளியாகியுள்ளது. கிரிபத்கொட பகுதியைச் சேர்ந்த ஒரே குடும்பத்தைச் சேர்ந்த 4 பேர் உட்பட 5 பேர் உயிரிழந்ததாக போலீசார் தெரிவித்தனர். 10 பேர் கொண்ட உறவினர்கள் குழு ஒன்று தெதுரோயாவில் குளிக்கச் சென்றபோது நீரில் மூழ்கி உயிரிழந்ததாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. உயிரிழந்தவர்களில் 4 சகோதரர்கள் அடங்குவதாக போலீசார் தெரிவித்தனர். உயிரிழந்தவர்கள் கிராண்ட் பாஸைச் சேர்ந்த 16 முதல் 17 வயதுக்குட்பட்டவர்கள் என்றும் போலீசார் தெரிவித்தனர். குறிப்பாக அந்த பகுதி பாதுகாப்பற்ற இடம் என்று ஒரு பெரிய பலகை வைக்கப்பட்டுள்ளதாகவும் போலீசார் இதன்போது தெரிவித்தனர்.
இலங்கையில் முன்னெடுக்கப்பட்டு வரும் சட்டவிரோத ஆள்கடத்தல் தொடர்பில் நேபாளத்தில் கைது செய்யப்பட்ட JK பாய் குறித்து வெளியாகும் விசாரணை அறிக்கையில் மேலும் பல தகவல்கள் வெளியாகியுள்ளன. குறிப்பாக பாதாள உலக குழுக்களுக்கு மோசடியான முறையில் மொரீசியஸ் கடவுச்சீட்டுகளை தயாரித்துக் கொடுக்கும் பின்னணியும் அவரின் விசாரணையில் வெளியாகியுள்ளது. இவ்வாறு மோசடியாக தயாரிக்கப்பட்ட கடவுச்சீட்டுகளில் பல புகைப்படங்கள் அவரின் கையடக்க தொலைபேசியில் கண்டுபிடிக்கப்பட்டுள்ளன. கொழும்பு குற்றப்பிரிவின் கீழ் தடுத்து வைக்கப்பட்டுள்ள JK பாயிடம் சர்வதேச ஆள்கடத்தல் தொடர்பில் மேற்கொள்ளப்பட்ட விசாரணையில் மேற்கண்ட விடயங்கள் அம்பலமாகியுள்ளன. இவ்வாறு மொரீசியஸ் கடவுச்சீட்டு துருக்கியில் உள்ள ஒரு கடத்துக்காரரால் தயாரிக்கப்படுவதாக தெரிய வந்துள்ளது. இந்த சட்டவிரோத கடவுச்சீட்டு தயாரிப்புக்கு 1 மில்லியன் மற்றும் அதற்கு மேல் அறவிடப்பட்டுள்ளமை கண்டறியப்பட்டுள்ளது. இலங்கை குற்றவாளிகளுக்கு மேலதிகமாக இந்திய குற்றவாளிகளுக்கு மொரீஷியஸ் கடவுச்சீட்டுகள் தயாரிக்க ஏற்பாடு செய்யப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்படுகிறது. குறிப்பாக JK பாய் என்ற இந்த ஆள்கடத்துக்காருக்கு தாய்லாந்து, இந்தியா, மலேசியா, இந்தோனேசியா, நேபாளம், துபாய், மொரீசியஸ் மற்றும் துருக்கி ஆகிய நாடுகளைச் சேர்ந்த மனித கடத்தக்காரரோடு தொடர்பு உள்ளது விசாரணையில் தெரிய வந்துள்ளது. அனுராதபுரம் பகுதியில் ஹெரோயினுடன் கைது செய்யப்பட்ட அதிபரின் மனைவி தேசிய மக்கள் சக்தியின் பேலியகொட நகரசபை உறுப்பினரான டிஸ்னா நிரஞ்சலா என்பவர் பாரிய அளவில் போதைப்பொருள் கடத்தல்காரரும் குற்றவாளியுமான கொஸ்கொட சுஜியின் உறவினர் என்று போலீசார் தெரிவித்தனர். இதனிடையே ஹெரோயினுடன் கைது செய்யப்பட்ட அதிபரின் சொத்துக்கள் குறித்து விசாரணை நடத்தப்படுவதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. தேசிய மக்கள் சக்தியின் பேலியகொட நகரசபை உறுப்பினர் டிஸ்னா நிரஞ்சலவின் கணவி நேற்று கைது செய்யப்பட்டார். இதனிடையே கடந்த 29ஆம் தேதி அனுராதபுரத்தின் இபலோகம பகுதியில் ஹெரோயினுடன் ஒரு இளைஞன் இபலோகம் போலீசாரால் கைது செய்யப்பட்டார். சந்தேக நபர் நீதிமன்றத்தில் முன்னிலைப்படுத்தப்பட்டு விசாரணைக்காக தடுத்து வைக்கப்பட்ட போது அவரை பார்க்க வந்த நண்பர் ஒருவரிடம் தன்னுடைய வீட்டில் ஒரு ஹெரோயின் பொட்டலம் இருப்பதாகவும் அதை வீட்டுக்கு அருகிலுள்ள குளத்தில் அருகில் மறைத்து வைக்குமாறும் அறிவுறுத்தினார். அதன்படி அந்த நண்பர் அதை எடுத்துச் சென்று மறைத்து வைத்தார். இதனிடையே சந்தேக நபர் தன்னுடைய தந்தையிடம் அந்த போதைப்பொருள் தொகையை நண்பரிடமிருந்து மீண்டும் பெற்று வீட்டின் பின்னால் மறைத்து வைக்குமாறு கூறினார். அந்த பொட்டலத்தில் 2 கோடி ரூபாய்க்கும் அதிக பெறுமதியான 1 கிலோவுக்கும் அதிகமான ஹெரோயின் இருப்பதால் நண்பர் அதை திருடிச் செல்ல வாய்ப்புள்ளதாக சந்தேக நபர் தன்னுடைய தந்தையிடம் கூறியதாக போலீசார் தெரிவித்தனர். அதன்படி சந்தேக நபரின் தந்தை அந்த நண்பர் மூலமாக ஹெரோயின் போதைப்பொருளை மீளப்பெற்று கல்நேவில் உள்ள தமது வீட்டின் பின்னால் குழி தோண்டி புதைத்துள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. கைதிகளை தங்க வைப்பதற்காக தற்காலிகமாக தடுப்பு மையங்களை கட்ட திட்டமிடப்பட்டுள்ளதாக சிறைச்சாலைகள் துறை தெரிவித்துள்ளது. சிறைச்சாலைகளில் தடுத்து வைக்கப்படுவோரின் எண்ணிக்கை மேலும் அதிகரித்து வருவதால் இந்த நிலை ஏற்பட்டுள்ளது. நாடு முழுவதிலும் தற்போது தொடர்ந்து நடைபெற்று வரும் போதைப்பொருள் சோதனை, சுற்றி வளைப்பு மற்றும் கைதின் காரணமாக இந்த நிலை ஏற்பட்டுள்ளதாக சிறைச்சாலைகள் திணைக்களம் தெரிவித்துள்ளது. அதன்படி நாடு முழுவதும் உள்ள சிறைச்சாலையில் தடுத்து வைக்கக்கூடிய கைதிகளின் எண்ணிக்கை 10,350 என்று தெரிவிக்கப்பட்டுள்ளது. எனினும் கிட்டத்தட்ட 37,000 பேர் தற்போது சிறைச்சாலைகளில் தடுத்து வைக்கப்பட்டுள்ளதாக சிறைச்சாலைகள் துறை தெரிவித்துள்ளது. அவர்களில் பெரும்பாலானோர் 30 முதல் 40 வயதுக்குட்பட்டவர்கள் என்று தெரிவிக்கப்பட்டுள்ளது. இதனிடையே பூசா சிறையில் லொக்குப்பட்டி தடுத்து வைக்கப்பட்டுள்ள அறையில் ஒரு கைபேசி கண்டுபிடிக்கப்பட்டுள்ளது.
காவல்துறை சிறப்பு அதிரடிப்படையால் மேற்கொள்ளப்பட்ட சோதனை நடவடிக்கையின் பொழுது இந்த கைபேசி கண்டுபிடிக்கப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்படுகின்றது. தன்னுடைய மனைவியின் கத்திக்குத்து தாக்குதலில் கணவனான சிவில் பாதுகாப்பு அதிகாரி காயமடைந்த நிலையில் மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டுள்ளார். மகியங்கனை சொரபோர பகுதியில் உள்ள ஒரு வீட்டில் இந்த சம்பவம் இடம்பெற்ற நிலையில் இன்றைய தினம் மகியங்கனை மருத்துவமனையில் கணவர் அனுமதிக்கப்பட்டுள்ளார். வீட்டில் கணவன் மனைவிக்கிடையில் ஏற்பட்ட தகராறு அதிகரித்ததை அடுத்து மனைவி தன்னுடைய கணவரை கத்தியால் குத்தியுள்ளார். கத்தியால் குத்தப்பட்ட நபர் கிராதுர்கோட்ட துணை மாவட்ட தலைமையகத்தில் பணியாற்றும் 43 வயதுடைய சிவில் பாதுகாப்பு அதிகாரி என்றும் மகியங்கனை சொரபொர மீகப்பிட்டிய பகுதியைச் சேர்ந்தவர் என்றும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. சம்பவத்தை அடுத்து மகியங்கனை சொரபொர மீகப்பிட்டிய பகுதியில் வசிக்கும் 3 குழந்தைகளின் தாயான 42 வயதுடைய பெண் கைது செய்யப்பட்டுள்ளதாக காவல்துறையினர் தெரிவித்துள்ளமை குறிப்பிடத்தக்கது. சுற்றுலாவுக்காக இலங்கை வந்திருந்த அமெரிக்க பெண்ணொருவர் கண்டி அருப்பொலவில் உள்ள தர்மசுக மாவட்டத்தில் உள்ள வீடொன்றில் இருந்து சடலமாக மீட்கப்பட்டுள்ளார். சுற்றுலா விசாவில் இலங்கைக்கு விஜயம் செய்த அமெரிக்காவைச் சேர்ந்த கெய்ட்லின் ஜூலி கிளாட் என்று அடையாளம் காணப்பட்ட இந்த பெண் 3 மாதங்களுக்கு வாடகை எடுக்கப்பட்ட வீட்டில் தங்கியிருந்தார். உயிரிழக்க முந்தைய நாள் அவர் சிகிரியாவுக்கு சுற்றுலா சென்று திரும்பியுள்ளார். இந்நிலையில் ஆரம்பகட்ட விசாரணையின்படி உயிரிழந்த பெண் கடுமையான போதை பழக்கத்துக்கு அடிமையானவராக இருக்கலாம் என்று காவல்துறை சந்தேகம் வெளியிட்டுள்ளது. அதன்படி பிரேத பரிசோதனைக்காக கண்டி தேசிய மருத்துவமனையின் பிணவரைக்கு உடல் அனுப்பி வைக்கப்பட்டுள்ளது. சம்பவம் குறித்து கண்டி சுற்றுலா காவல்துறை பொறுப்பதிகாரி CI Lalit Mahathure மேலதிக விசாரணைகளை மேற்கொண்டு வருவதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது.
இனி சர்வதேச செய்திகள்.
பிலிப்பைன்ஸை தாக்கிய கல்மேகி புயலுக்குள் சிக்கி 114க்கும் மேற்பட்டோர் உயிரிழந்துள்ளதாக அந்நாட்டு ஊடகங்கள் செய்தி வெளியிட்டுள்ளன. நேற்று உருவான இந்த புயல் இந்த ஆண்டு மத்திய பிலிப்பைன்ஸை தாக்கி மிக வலிமையான புயல் என்று அந்த நாட்டு ஊடகங்கள் செய்தி வெளியிட்டன. கல்மேகி என்ற புயல் அந்த பகுதியில் அதிக மக்கள் தொகை கொண்ட தீவான செபு நகரை வெள்ளத்தில் மூழ்கடித்துள்ளதாகவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. இதனால் 71 பேர் உயிரிழந்துள்ளதாகவும் 127 பேர் காணாமல் போயுள்ளதாகவும் 82 பேர் காயமடைந்துள்ளதாகவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. பெரும்பாலான இறப்புகள் நீரில் மூழ்கியதால் ஏற்பட்டதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. புயல் இன்று காலை பிலிப்பைன்ஸை விட்டு வெளியேறி மத்திய வியட்நாமை நோக்கி நகர்ந்து வருவதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. இந்த சூறாவளி காரணமாக தாய்லாந்தில் திடீர் வெள்ளம் மற்றும் நிலச்சரிவு ஏற்பட வாய்ப்புள்ளதாக அதிகாரிகள் எச்சரிக்கை விடுத்துள்ளனர். கனடா அரசாங்கம் தற்காலிக குடியிருப்புக்கான மருத்துவ பரிசோதனை விதிமுறைகளை புதுப்பித்துள்ளது. 2025 நவம்பர் 3ஆம் தேதி முதல் கனடா தற்காலிக குடியிருப்புக்கான விண்ணப்பதாரர்கள் எந்த நாடுகளில் வாழ்ந்திருக்கிறார்கள் அல்லது பயணித்திருக்கிறார்கள் என்பதை அடிப்படையாக கொண்டு மருத்துவ பரிசோதனை அவசியம் என்று புதிய பட்டியலை வெளியிட்டுள்ளது.
இத்துடன் செய்திகள் நிறைவடைகின்றன. வணக்கம்.